இன்னைக்கு பார்க்க போகிற படம் இங்கே நான் தான் கிங்கு. ஸோ சந்தானம் நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்திருக்கு இந்த படம். இதில் வந்து பிரியாலயா ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்க கூட வந்து தம்பி ராமையா, பாலசரவணன், மனோபாலா, சேஷு, மாறன், சுவாமிநாதன், விவேக் பிரசன்னா இப்படி பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து எழுச்சூர் அரவிந்தன் அவர் தான் கதை, திரைக்கதை, கதை வசனம் எழுதியிருக்காரு. டி இமான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஓம் நாராயணன் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. திரைக்கதை எழுதி இயக்கியிருக்காரு ஆனந்த நாராயணன். இவர் யார் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற படத்தை ஏற்கனவே டைரக்ட் பண்ணவர். இது அவருடைய ரெண்டாவது படம். படத்துடைய ஒன்லைன் அப்படின்னாக்க, கடன் வாங்கினா என்ன மாதிரியான ஒரு அவஸ்தை இருக்கும், ஸோ வாழ்க்கையில கடன் வாங்கினா என்ன கஷ்டப்படுவான் அப்படிங்கிறதான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ கதை அப்படின்னு பார்த்தா நைன்டிஸ் கிட்டான சந்தானம் வந்து கல்யாணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ நண்பர் விவேக் பிரசன்னா கிட்டேருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு ஃப்ளாட் வாங்குறாரு. ஃப்ளாட் வாங்கினா கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற நினைப்போட ஃப்ளாட் வாங்கி காத்திருக்காரு. அப்பயும் கல்யாணம் ஆகலை. நம்ம ஏன் வந்து பெண்கள்லாம் வந்து பதிவு பண்ணி வைக்கிற ஒரு மேட்ரமோனியில் வேலைக்கு போயிடக்கூடாது, அங்கேயே நமக்கு கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி விவேக் பிரசன்னாவோட மேட்ரமோனியில் ஜாயின் பண்ணி பொண்ணு தேடுறாரு. அப்பவும் கிடைக்கல. அப்போதான் வந்து புரோக்கர் மனோபாலா மூலியமா ரத்னபுரி அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் அவனுக்கு லைஃப் டைம் செட்டில் ஆகிடும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் பேச்சை நம்பி இவரும் போறாரு. அங்கே தான் வந்து பிரியாலயாவை பார்த்த உடனே பிடிச்சிருது, கல்யாணத்தை சம்மதிக்கிறாரு. அந்த ரத்னபுரியோட ஜமீன் யார் அப்படின்னா தம்பி ராமையா. அவரோட பையன் குட்டி ஜமீன் வந்து பாலசரவணன். ஸோ கல்யாணம் ஆயிடுது. ஊரே சேர்ந்து கல்யாணத்தை நடத்திக்கிறாங்க. இவருக்கு ஒரே பிரமிப்பாயிடுது. அப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தானத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்னன்னா, அவர் ஒரு வாழ்ந்து கெட்ட ஜமீன், பத்து கோடி ரூபா கடன் வாங்கி வச்சிருப்பாரு ஊர் பூரா. கல்யாணம் முடிஞ்சவொடனே ஒட்டு மொத்தமா எல்லாரும் அந்த பணத்தை வசூல் பண்ண தான் காத்துட்டு இருப்பாங்க. வீடே ஜப்தி பண்ணிடுவாங்க பேங்க்லேருந்து வந்து. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, சந்தானம் என்ன பண்றாரு அப்படிங்கிறதான் படத்தினுடைய மீதி கதை. ஸோ இது ஒரு வழக்கமான சந்தான படம் அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு சந்தானத்தை பிடிக்கும், அவரோட பஞ்சு பிடிக்கும், அவரோட கவுண்டர் பிடிக்கும்னா இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா படம் பண்ணியிருக்காரு. வழக்கமாக சந்தானத்தை வந்து எல்லா ஜேனர்லையும் பார்த்துருப்போம். அவரை நம்பி இந்த மாதிரி தான் சந்தானம் படம் நம்பி வருவோம். அவங்கள ஏமாத்தாமல் இருக்கிறதுக்காகவே இந்த படத்தை கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள்ட்டேருந்து ஆக்டிங் ஸ்கோப்பை வாங்கிக்கிட்டு இவரும் தனகால என்னென்ன இடத்துலலாம் கவுண்ட்டை போட முடியுமோ அங்கெல்லாம் கவுண்ட்டு போட்டு சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ சந்தானத்துக்கு எப்படி வந்து ஒரு டிடி ரிட்டர்ன்ஸ் அண்ட் வடக்குப்பட்டி ராமசாமி ஒரு ஹிட் கொடுத்ததோ அந்த லெவலில் இந்த படமும் ஹிட் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஹீரோயின் பிரியாலயா. இவங்க யார் பார்க்கறதுக்கு பாலிவுட் ஆக்ட்ரஸ் மாதிரி இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே வந்து இவங்க நம்ம சேலத்து பொண்ணு, கிளாசிக்கல் டான்சர். இங்கே ஒரு டான்ஸ் ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணவங்க சினிமா மேலே உள்ள ஒரு மோகத்தினால அதை விட்டுட்டு சினிமாவுக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே மணிகண்டனோட குட் நைட் அப்படிங்கிற படத்தில் ஒரு சின்ன ரோலில் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஹீரோயினாக பண்ண படம். அடுத்து வந்து தம்பி ராமையா. ஸோ இதுக்கு முன்னாடி தம்பி ராமையாக்கு வந்து பெரிய லெவலில் காமெடியில் பேசுற மாதிரி படம் ரீசெண்டாக வரல. இது வந்து அதை ஃபில்ஃபில் பண்ணும். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து வெளுத்து கட்டியிருக்காரு காமெடியில். அவருக்கு வந்து ஈடு கொடுத்து பாலசரவணன் சூப்பராக நடிச்சிருக்காரு.
அடுத்து வந்து மாறன், சேஷு. ஸோ வழக்கமான வந்து சந்தானத்தோட டீம் இவங்கெல்லாம் சுவாமிநாதன் வரைக்கும் அவங்கெல்லாம் அட்டகாசமாக எங்கெங்கெல்லாம் வந்து கிடைக்குமோ இடம் கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து காமெடியை திணிச்சு சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மனோபாலா மனோபாலா அவருக்கு கேட்கவே வேண்டாம், சந்தானத்தோட சேர்ந்தா வழக்கமாக என்ன பண்ணுவாரோ அது இதுலேயும் பண்ணி வச்சிருக்காரு. இருந்தாலும் வந்து சந்தானம் படங்கள் இருக்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயமும் இதில் நிறைஞ்சிருக்கு. மனோபாலா இறந்ததுக்கு அப்புறம் இந்த படம் வந்திருக்கு. அவரோட டப்பிங் வந்து அவர் பேசலை இந்த படத்துக்கு, வேற ஒருத்தரை பேச வச்சிருக்காங்க. பட் ஆனாலும் வாய்ஸ் வந்து ஓரளவுக்கு சிங்கனைஸ் ஆகிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சேஷு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ அவர் இறந்து இப்போ இல்லை அப்படின்னாலும் அவர் இந்த படத்தில் வந்து காமெடி வரைக்கும் பண்ணி டப்பிங் அவரே பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ ரெண்டு பேர் இறந்து போனவங்க இந்த படத்தில் நடிச்சு கொடுத்துருக்காங்க, மனோபாலா அண்டு சேஷு. ரீசெண்ட் டேஸில் வந்து மாறன் இல்லாத படங்களே இருக்க முடியாது சந்தானத்துக்கு. பெரிய ரைட் ஹேண்டாக பேக் போனாக இருக்காரு. அவரோட காமெடி நல்லா எடுபட்டிருக்கு. அப்புறம் விவேக் பிரசன்னா விவேக் பிரசன்னா வந்து ரொம்பவே சூப்பராக ஷட்டிலாக நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ரெண்டு விதமான கெட்டப். ஏன்னா அது முக்கியமாக அந்த படத்தில் வந்து அவர் கேரக்டர் பற்றி சொன்னால் ஸ்டோரி ரிவீல் ஆகிடும். ஆனால் வந்து அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாக நடிச்சு கொடுத்துருக்காரு. அப்புறம் ஹீரோயின் எங்கெல்லாம் வந்து சந்தானத்தோட முதல் படமே தெரியாத அளவுக்கு சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு அரவிந்தனோட ஒரு குட்டி கதைக்கு வந்து அற்புதமாக திரைக்கதை அமைத்து பக்காவாக டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஆனந்த நாராயணன். அவரோட முந்தைய படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனாலும் ஒரு ரசிக்கும்படியாக ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு காமெடி படத்தை கொடுத்துருக்காரு. மியூசிக் இமான். ஸோ இமானோட மியூசிக் ரொம்ப நாளாச்சு, இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் அமேசிங்காக பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு பாட்டு கேட்குற மாதிரி இருக்குது. அவரோட ஒரு குரலில் வந்த பாடல் நல்லாவே இருக்குது. அடுத்து கேமரா வந்து ஓம் நாராயணன் ரொம்ப கிளேஸ்டாக படம் பூரா சூப்பராக காமிச்சிருக்காரு. சந்தானத்தை ரொம்பவே அழகாக காமிச்சிருக்காரு. ஹீரோயின் நல்லாவே அழகாக இருக்காங்க, இன்னும் அழகாக காமிச்சிருக்காரு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை இந்த சம்மர் லீவுக்கு குடும்பத்தோடு போய் கொண்டாடுற அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து அரண்மனை ஃபோர் வந்து ஒரு பதினஞ்சு நாள் செமையாக ஓடிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு இந்த படம். அடுத்து இருக்க ஒரு இருபது நாளை தே தேட்டருக்கு ரசிகர்களை கொண்டு வந்துடும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த படத்தை வந்து கோபுரம் ஃபிலிம் சார்பில் அன்பு செழியன் தான் தயாரிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு பெரிய ஃபினான்சியர். ஸோ எல்லா படங்களுக்கும் ஃபினான்ஸ் பண்ண அவர் அவரே வந்து தயாரிப்பாளராக மாறி இருக்காரு ரீசெண்ட் டேஸில். உண்மையிலே சந்தானம் வந்து அவர்கிட்ட வாங்கின கடனுக்காக தான் இந்த படத்தையே நடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ கட படத்தோட கதை என்னவோ அதுதான் ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்கு. உண்மையிலே அந்த படம் காமெடியாக வந்து எல்லாரும் ரசிக்கும்படியாக நடிச்சு கொடுத்துருக்காரு சந்தானம். நம்ம விஜய் டாக்கீஸில் இந்த படத்துக்கு ரேட்டிங் ஃபோர்.